வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் ஒரு தென்றல் புயலாகிறது. கதைக்குள்ள போலாமா? காலை அலாரம் அலறியது. ரேணுகா படுக்கையில் இருந்து எழுந்து அமர்ந்தாள். கடிகாரத்தை பார்த்தாள். மணி ஐந்து. பால்காரன் பால் பாக்கெட் போட்டு போயிருப்பான். தலைமுடியை வாரி கொண்டை போட்டாள். பக்கத்தில் பிள்ளைகள் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தனர். தினகரும் நன்கு உறங்கிக் கொண்டிருந்தான். எழுந்து முகத்தை அலம்பிக் கொண்டு வாசல் கதவை திறந்தாள். வாசலில் தண்ணீர் தெளித்து அழகாக கோலம் போட்டிருந்தது. புள்ளி வைத்த கம்பி கோலம். அதை பார்த்து கொண்டு நின்றாள் ரேணுகா. என்னக்கா உடம்பு இப்ப பரவாயில்லையா? எதிர் வீட்டு ராஜியின் குரல். காலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு நெற்றி நிறைய குங்குமம், பார்க்கவே கையெடுத்து கும்பிடும் அழகு. அவ்வளவாக இந்த தெருவில் யாரிடமும் பேச மாட்டாள் ராஜி. வீட்டை விட்டு வெளியிலேயே வருவதில்லை. இப்பொழுதுதான் ரேணுகாவிடம் பழக்கம் ஏற்பட்டதிலிருந்து அவள் கலகலப்பாக இருக்கிறாள். இரண்டு பிள்ளைகளுக்கு தாய் என்றால் யாரும் நம்ப மாட்டார்கள். அவ்வளவு அழகான உடற்கட்டு. தலையில் இருந்த துண்டை எடுத்துக்கொண்டே, என்னக்கா பாக்குறீங்க? நான் தான் கோலம் போட்டேன். பாவம், நேத்துலாம் உடம்பு வலியா இருக்குதுன்னு சொன்னீங்களே. ஆமா ராஜி, உங்க அண்ணன் நேத்து நைட்டு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனாரு. ஊசி போட்டதும் இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. கொஞ்ச நேரம் தூங்கலாம் இல்ல? பசங்களுக்கும் லீவு தானே? அவருக்கு ஆபீஸ் இருக்கே, சமைக்கணும். நான் வேணா சமைச்சு தரவாக்கா? நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. வேண்டாம்மா, நேத்தே நீ தானே செஞ்ச, அதுவே போதும். ஆமா, உங்க வீட்டுக்காருக்கு ஆபீஸ் இருக்கா? ஆமாக்கா, இன்னைக்கு அவருக்கும் உடம்பு ரொம்ப முடியலன்னு சொன்னாரு. காலையில கூட லேசா ஃபீவர் இருந்தது. அதுதான் அவர் எழுந்ததும் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போலான்னு இருக்கேன். நாங்க டாக்டர் கிட்ட போயிட்டு வர வரைக்கும் பசங்களை கொஞ்சம் பாத்துக்கோங்கக்கா. சரிம்மா, அதுக்கு என்ன, நான் பாத்துக்கிறேன். எங்க பசங்களோட அவங்க விளையாட போறாங்க, நீ போயிட்டு வா. சரிக்கா, அவர் எழுந்துட்டாரு போல இருக்கு, நான் போயிட்டு பாக்குறேன் என்று ஓடினாள் ராஜி. பால் பாக்கெட்டை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தாள் ரேணுகா. இதற்குள் தினகரன் எழுந்து பேப்பரை பார்த்து கொண்டிருந்தான். என்னம்மா இப்ப உடம்பு எப்படி இருக்கு? ஆ பரவாயில்லங்க. எழுந்துட்டீங்களா? நான் அப்பவே எழுந்துட்டேன். சரி, நீ அந்த ராஜி கூட பேசிட்டு இருந்தியேன்னு பேசாம இருந்தேன். இருங்க, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன் என்று உள்ளே சென்று காப்பியுடன் வந்தாள். தினகரனுக்கு ஒரு கப் கொடுத்துவிட்டு அவளும் ஒரு கப்புடன் அவன் அருகில் அமர்ந்தாள். பாவங்க அந்த பொண்ணு. யாரு, ராஜியா? ஆமாங்க, காலையில நம்ம வீட்டு வாசலையும் தண்ணி தெளிச்சு கோலம் எல்லாம் போட்டு வச்சிருக்கா. நேத்து நான் முடியாம இருந்தப்ப அவ தான் நம்ம வீட்டுல சமைச்சு வச்சா, பசங்களையும் பாத்துக்கிட்டா. நல்ல பொண்ணு. இங்க யார்கிட்டயும் பேசுறதில்ல, என்கிட்ட மட்டும்தான் பேசுறா. அவங்க வீட்டுக்காருக்கும் இன்னைக்கு உடம்பு சரியில்லையா. அடடா, என்ன ஆச்சு? ஏதோ லைட்டா ஃபீவர்னு சொன்னா, டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறாங்களாம். அதுதான் பசங்களை பாத்துக்க சொன்னா.
பாவம், அந்த பொண்ணு குணத்துக்கு அவன் இப்படி பண்றது நியாயமே இல்ல. அந்த பொண்ணு அழகுக்கும் அடக்கத்துக்கும் அதெல்லாம் ஒரு ஆளு. அவன் தலையெழுத்து. வேற யாரையாவது கட்டியிருந்தாலாவது அவ நிம்மதியா வாழ்ந்திருப்பா. பாவம் சின்ன பொண்ணு. ஆமாங்க, அவ தலைவிதி என்று பெருமூச்சு விட்டு கொண்டு எழுந்து சென்றாள் ரேணுகா. அன்று காலை பிள்ளைகளை ரேணுகாவிடம் விட்டுவிட்டு ஆட்டோ வரவழைத்து தனது கணவனை ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்துச் சென்றாள் ராஜி. மாலை ஐந்தாகியது. ரேணுகா வாசல் படியில் வந்து அமர்ந்தாள். பிள்ளைகள் உள்ளே காப்பி குடித்துவிட்டு விளையாடி கொண்டிருந்தனர். இன்னும் ராஜி வரவில்லை. போன் செய்தாலும் எடுக்கவில்லை. என்ன ஆச்சுன்னு தெரியலையே, எந்த ஆஸ்பத்திரிக்கு போனாங்கன்னு தெரியல. தெரிஞ்சாலாவது அவரை போய் பார்க்க சொல்லலாம் என்று அவள் யோசித்துக் கொண்டு இருக்கும் போதே ஆட்டோ வந்து நின்றது. ராஜி தனது கணவனை தாங்கி பிடித்து கொண்டு உள்ளே சென்றாள். இதற்குள் பிள்ளைகள் வெளியே ஓடி வந்தனர். சற்று நேரத்தில் ராஜி வந்தாள். என்ன ராஜி, ஏன் இவ்வளவு நேரம்? அக்கா, அவருக்கு டைஃபாய்டுன்னு சொல்லிட்டாங்க. பிளட் டெஸ்ட் அது இதுன்னு அங்கேயே நேரம் ஆயிடுச்சு. சரி சரி, சாப்பிட்டியா இல்லையா? ஆ இல்லக்கா, அவருக்கு மட்டும் அங்க கேன்டீன்ல இட்லி வாங்கி கொடுத்தேன். மருந்துக்கு அதுக்கு இதுக்குன்னு அலைஞ்சதுல சாப்பிட முடியல. சரி இரு, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். இல்லக்கா, பசங்க சாப்பிட்டாங்களா? ஆ சாப்பிட்டாங்க ராஜி. நான் வரும்போதே ஹோட்டல்ல எல்லாருக்கும் டிஃபன் வாங்கி வந்துட்டேக்கா. சரி, அவர் கூப்பிடுறாரு, நான் வரேன்க்கா என்று உள்ளே ஓடினாள் ராஜி. அன்றிலிருந்து ராஜிக்கு வேலை சரியாக இருந்தது. தனது கணவனை பார்த்து கொள்வது, பிள்ளைகளை பார்த்து கொள்வது, அவர்களை பள்ளிக்கு அழைத்து கொண்டு செல்வது, கணவனை ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து செல்வதென அவள் சரியாக சாப்பிடாமல் மிகவும் மெலிந்து விட்டாள். ஒரு மாதம் சென்றதும் அவள் கணவன் நன்கு தேறினான். என்ன ராஜி, உங்க வீட்டுக்காரர் இன்னைக்கு ஆபீஸ் கிளம்பிட்டார் போல இருக்கு. ஆமாங்கா, இன்னைக்கு ஆபீஸ் விஷயமா ஏற்காடு போறாரு. வர ஒரு வாரம் ஆகுமா. நானும் பசங்களை ஸ்கூல்ல விட்டுட்டு மாங்காடு கோவிலுக்கு போறேன். எதுக்கு திடீர்னு? அவருக்காக வேண்டிக்கிட்டேன். அதுதான் ஈர துணியோட கோவில் அங்க பிரதட்சணை பண்ணணும். காலையில இருந்து எதுவும் சாப்பிடாம இருக்கேன். ஏமா வெறும் வயித்துல அவ்வளவு தூரம் போயிட்டு தனியா எப்படிமா? நான் போயிடுவேன்க்கா, எனக்கு பழக்கம்தான். இவருக்காக நான் எவ்வளவோ வேண்டுதல் செஞ்சிருக்கேன். ஒரு வாட்டி இவருக்கு அம்மா போட்டு ரொம்ப முடியாம இருந்தாரு. அப்ப கூட நான் அம்மனுக்கு வேண்டிக்கிட்டு தீ மிதிச்சிருக்கேன். சரிம்மா, பாத்து பத்திரமா போயிட்டு வா. நானும் அவரும் இன்னைக்கு வெளியில போறோம், இல்லைன்னா நானும் உன் கூட வருவேன். பரவாயில்லக்கா என்றாள் ராஜி. ஒரு வாரம் சென்றது. ராஜியின் கணவன் இன்னும் வரவில்லை. இரண்டு நாட்களாக ராஜி மிகவும் சோர்ந்திருந்தாள். ரேணுகாவிற்கு மனது ஏனோ பதறியது. இரவு எட்டு மணி. ராஜி பிள்ளைகளை படுக்க வைத்துவிட்டு வாசலில் அமர்ந்து கொண்டிருந்தாள். என்ன ராஜி, ஏம்மா வாசல்ல உட்காந்துட்டு இருக்க? அவர் நேத்தே வந்திருக்கணும், ஆனா இன்னைக்கும் வரலக்கா. எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்கு.
பேசாம போனை போட வேண்டியது தானே? போட்டங்கா, அவர் எடுக்கல, அதுதான் பயமா இருக்கு. சரி, நீ போய் பேசாம படு, காலையில அண்ணன் கிட்ட சொல்லி அவங்க ஆபீஸ்ல விசாரிக்க சொல்வோம் என்றாள் ரேணுகா. ராஜியின் முகத்தில் ஓரளவு தைரியம் வந்தது. இதற்குள் ஒரு வண்டி அவள் அருகில் வந்து நின்றது. வாடா பாபு, என்னடா திடீர்னு? அக்கா, என் தம்பி பாபு என்றாள் ராஜி சிரித்து கொண்டு. அக்கா உள்ள வா, பேசணும் என்றான் பாபு ராஜியை பார்த்து. என்னடா ஏன் ஒரு மாதிரி இருக்க? உள்ள வா சொல்றேன் என்று அவன் ரேணுகாவை பார்த்தான். டேய், அவங்க நம்ம அக்கா மாதிரி, எதுவா இருந்தாலும் இங்கே சொல்லு என்றாள் ராஜி. அக்கா, மாமாவை நான் காலையில வடபழனியில பார்த்தேன். என்னடா சொல்ற? அவர் ஆபீஸ் விஷயமா ஏற்காடு போயிருக்காரு. அப்படிதான் நம்ம நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனா அவர் அந்த வீட்டுல இருக்காரு. என் ஃப்ரெண்டு அவங்க வீட்டு பக்கத்துலதான் இருக்கான். நான் காலையில அவனை பார்க்க போனேன். அப்பதான் அவங்க ரெண்டு பேரும் கைய கோத்துட்டு வெளியில போனதை பார்த்தேன். ராஜி ஒரு நிமிடம் அசைவற்று நின்றாள். ரேணுகா அவளுக்கு என்ன தைரியம் சொல்வதென்று புரியாமல் அமைதியாக நின்றாள். அக்கா, சரி வா, இனிமேல் இது சரிப்படாது. அப்பா உன்னை கூட்டிட்டு வர சொன்னாரு. இல்ல, நான் வரல, நீ கிளம்பு என்றாள் ராஜி. அக்கா என்ன சொல்ற? ஆமா, நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன் என்றாள் ராஜி தீர்க்கமாக. பாபு அமைதியாக சென்று விட்டான். ராஜி, என்னம்மா இது? நீ தம்பி கூட போயிருக்கலாம் இல்ல? நீயும் அவருக்காக எவ்வளவோ செய்யற. ஆனா அவரு. சரிக்கா, பசங்க எழுந்துப்பாங்க, நான் போறேன், அப்புறம் பேசலாம் என்று உள்ளே சென்றாள் ராஜி. ரேணுகாவிற்கு அவள் நடவடிக்கை சந்தேகத்தை ஏற்படுத்தியது. மனதில் குழப்பத்துடன் சென்று படுத்தாள். அவளுக்கு தூக்கம் வரவில்லை. ஜன்னலில் இருந்து ராஜி வீட்டை பார்த்து கொண்டிருந்தாள். இரவு வெகு நேரம் லைட் எரிந்து கொண்டிருந்தது. காலை ரேணுகா எழுந்து அவசரமாக கடிகாரத்தை பார்த்தாள். மணி ஏழு. அடடா, எவ்வளவு நேரம் தூங்கிட்டோம் என்று வாசலுக்கு ஓடினாள். ராஜி வீட்டு கதவு சாத்தியிருந்தது. வாசலிலும் கோலம் போடவில்லை. ரேணுகாவிற்கு பதற்றம் ஒற்றி கொண்டது. கடகடவென எதிர் வீட்டுக்கு ஓடினாள். கதவை தட்டினாள். கதவு திறக்கவில்லை. பயம் மேலும் அதிகமாகியது. பைத்தியக்காரி, ஏதாவது பண்ணிட்டாளா? நான் ஒரு முட்டாள். ராத்திரியா ஒரு மாதிரி இருந்தா பேசாம நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கலாம். பரபரப்பாக ஜன்னலில் எட்டி பார்த்தாள். ஒன்றும் சரியாக தெரியவில்லை. மீண்டும் கதவின் அருகே ஓடி வந்தாள். இதற்குள் ராஜி கதவை திறந்தாள். அவளை பார்த்ததும் ரேணுகாவிற்கு மூச்சு வந்தது. என்ன ராஜி, இப்பதான் எழுந்தியா? இல்லக்கா, காலையிலேயே எழுந்துட்டேன். ஆமா, ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கியே, எங்க அம்மா வீட்டுக்கா?
இல்லக்கா, வேலைக்கு போறேன். என்னது வேலைக்கா? இங்க உனக்கு யாரு தெரியும்? அக்கா, நான் எங்க வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லாம இருந்தப்ப ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனேன் இல்ல, அப்ப அங்க பேஷண்ட் எல்லாம் பாத்துக்க செய்ய அவங்க வாந்தி எடுத்தா தொடைக்க செய்ய ஆள் இல்லாம ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. அங்க ஆயா வேலைக்கு யாரும் வரமாட்டேன்றாங்களாம். அதுதான் அந்த வேலைக்கு நான் போலான்னு இருக்கேன். அங்க இருந்த டாக்டர் அம்மா கிட்ட நைட்டு போன்ல பேசுனேன், அவங்க உடனே வர சொல்லிட்டாங்க. என்ன ராஜி? ஆமாக்கா, நானும் என் வீட்டுக்காரருக்காக எவ்வளவோ செஞ்சிட்டேன். ஆனா அவரு திருந்துற மாதிரியே தெரியல. அவர் என்ன வேலைக்காரியா தான் பாக்குறாரு. உடம்பு முடியலன்னா நான் செய்யணும், அவருக்கு ஒரு பிரச்சனைனா நான் பாத்துக்கணும். ஆனா அவர் ஆசையெல்லாம் அவகிட்டதான். எதுக்கு இப்படி ஒரு மானம் கெட்ட பொழப்பு அந்த ஆள் கூட? இந்த சாப்பாட்டுக்கும் துணிக்கும் தானே அவரை நான் அண்டி இருக்கிறேன்னு அவர் நினைக்கிறாரு. இனிமேலாம் அதை மாத்தணும். என் பசங்களை நானே உழைச்சி படிக்க வைக்க தீர்மானிச்சிட்டேன். இவருக்கு செய்யற சேவைய நான் நோயாளிங்களுக்கு செஞ்சா எனக்கு மனசுக்கும் திருப்தி, நான் தன்மானத்தோடவும் வாழ்வேன். நான் கிளம்புறேன்க்கா, ஆட்டோ வந்துடும். என் பசங்களை அதுல அனுப்பிடுங்க. பசங்களுக்கு ஸ்கூலுக்கு ஆட்டோ ஏற்பாடு பண்ணிட்டேன். சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். அவங்களும் எழுந்து ரெடியாகிட்டாங்க. நான் வரேன்க்கா என்று திரும்பி பிள்ளைகளை பார்த்தாள். செல்லங்களா, அம்மா வேலைக்கு போயிட்டு வரேன். நீங்க வீட்டுல டிஃபன் சாப்பிட்டு ஆட்டோ வர்ற வரைக்கும் அமைதியா படிங்க. அப்புறம் வீட்டை பூட்டிக்கிட்டு அத்தை கிட்ட சாவியை கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு கிளம்புங்க என்று தனது பிள்ளைகளுக்கு முத்தம் கொடுத்து விட்டு கிளம்பினாள். பிள்ளைகளும் அவளுக்கு டாட்டா காட்டினர். ரேணுகா அமைதியாக அவளை பார்த்து கொண்டு நின்றாள். உள்ளே டிவியில் ஓ ஒரு தென்றல் புயலாகி வருதே என்ற பாட்டு ஓடிக்கொண்டிருந்தது. இத்துடன் ஒரு தென்றல் புயலாகிறது கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு V L Ungal Saki.